Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கிற இந்த ஸ்நாக்ஸு நார்மலாக வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்றத விட வெளியூருக்கு எங்கேயாவது நம்ம ட்ராவல் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போகும்போது வெளியில் அங்கங்கே கண்டதை வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்லாம். நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சீடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அருமையான சீடை ரெசிபி. அது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம். அதாவது நம்ம பச்சரிசி மாவு எப்பயும் போல் கடையில் வாங்குற பாக்கெட் பச்சரிசி மாவு தான். அதுதான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் சேர்த்துருக்கேன். எடைன்னு பார்த்தா ஒரு 350 கிராம் வரும். எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதில் போட்டு நல்லா அடுப்பு பற்ற வச்சுட்டு மீடியமாக வச்சு இந்த மாவை லேசாக வறுத்து விட்டுக்கிறணும். லேசாக நிறம் மாறிடாமல் வறுத்து விட்டுக்கிறணும். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் இது நல்லா மிதமான சூட்டில் அந்த பச்சரிசி மாவை நல்லா வறுத்துக்கிறணும். நிறம் மாறாத அளவுக்கு வறுத்துக்கிறணும். நல்லா சூடானாலே போதும். ரொம்பையும் தீயை கூட்டி வச்சு ரொம்ப நிறத்தை மாற்றிடக்கூடாது. அது கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா சூடாகி வறுபட்டுரும். இப்போ நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும், அந்த நைஸாகலேருந்து கொஞ்சம் பரபரன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றிடலாம். இப்போ நம்ம இது மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறோம் அந்த மாவை. இப்போ அரிசி மாவை நம்ம வறுத்து தனியாக ஒரு இதில் மாற்றியாச்சு. இப்போ மீண்டும் அதே சட்டியை நல்லா தொடச்சிட்டு இல்லை 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு போல் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்கிறணும். ஒரு 10-15 வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை நல்லா பொடுசாக வெட்டி இதை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். நிறம் மாறுற அளவுக்கு முருகா வதக்கி விட்டுறணும். நல்லா முருக வதக்கணும். கொஞ்சம் நல்லா இது நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக நல்லா அதை வதக்கி எடுத்துக்கணும் எண்ணெயில். இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம 2 கப்பு மாவு எடுத்துருக்கனால அதே மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே ஊற்றும் போது வெங்காய வாசனை ஜம்முன்னு வரும். நல்லா வெங்காயம் வதங்கின வாசனை. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு 1/2 டீஸ்பூனு. இந்த மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தக்கன நம்ம உப்பு சேர்த்துக்கிறணும். 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதிச்சு வரட்டும் தண்ணி. இப்போ தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச உடனே நம்ம அப்படியே சிம்முக்கு மாற்றிடலாம். சிம்முக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசி மாவு எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுறலாம். நம்ம எவ்வளோ மாவு எடுத்து வச்சிருக்கோமோ அந்த மாவை எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா அந்த இருக்கிற தண்ணியிலே நல்லா புரட்டி எடுத்துக்கிறணும்.
சரியாக இருக்கும் தண்ணி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சுடு தண்ணியிலேயே அந்த மாவை போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ கிண்ணதை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ நல்லா கிண்டி வச்சுருக்கோம். நல்லா வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம பிணைஞ்சு முடிச்சிடணும். ரொம்ப சூடில் பிணைய முடியாது. அதனால் லைட்டாக ஆறினோடனே நல்லா கையை பொறுக்கிற அளவுக்கு சூடில் நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு சீரகம் அதை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூளை நம்ம தண்ணி கொதிக்க வைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக நெய் ஒரு அரை டீஸ்பூனுக்கு நெய். இப்போ எல்லாத்தையுமே நான் சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். சூடாக தான் இருக்குது. கையை எந்த அளவுக்கு சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக. கையே சூடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணி கூட நீங்கள் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு கூட நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்தி பிணையணும் எல்லாத்தையுமே. அதாவது இந்த மாதிரி இல்லாமல் நைஸாக பிணையணும். இந்த மாதிரி இல்லாமல் நைஸாக நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து சேர்த்து, ஏன்னா உதிரியாக இருந்திருக்கும், நம்ம சேர்த்து நல்லா ஒரு உருண்டையாக பிணையணும். இப்போ ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு நல்லா பிசைறும்போது நல்லா சூடு கொஞ்சம் ஆறுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. நம்ம எல்லாத்தையுமே பிசைஞ்சு நல்லா உருட்டி திரட்டி எடுத்துக்கலாம். மாவு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது நல்லா ஒரு பந்து கணக்கே இருக்கும். நல்லா ஜம்மு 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 பாஞ்சு கணக்கு பந்து கணக்காக இருக்கும், எம்பிக்கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் சரியான அளவில் சொல்லியிருக்கோம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம உருட்டி தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா கையில் இப்படி நல்லா ரோல் பண்ணுங்க. நல்லா அந்த அளவுக்கு ரோல் பண்ணிவிட்டு உள்ளங்கைட்ட லேசாக ஒரு அமுக்கு அப்படி, அவ்வளோதான். இந்த மாதிரி அமுக்கி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பண்ணி தட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த அரிசி மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி இந்த மாதிரி எல்லாமே தட்டி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெயோட சூடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு நல்லா இருக்கணும், ரொம்ப ஆவி பறக்க இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா ஹீட் ஆயிடுச்சு. வேணால் நீங்கள் ஒன்று போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்துருச்சுன்னா எண்ணெய் இந்த அளவுக்கு சூடானாலே போதும், அப்படி டக்குன்னு மேலே வந்துடும். இப்போ நம்ம அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய்க்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம்.
நல்லா அழகழகாக போட்டுருங்க. இந்த எண்ணெய் தக்கன நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டாச்சு. போட்டு ஒரு 10-20 செகண்ட்லேயும் நம்ம லேசாக அதை லேசாக அப்படி பொறுத்து உழைச்சி விட்டோம்னா ஒட்டாது. இருந்தாலும் நம்ம பொறுத்து லேசாக உழைச்சி விட்டுறலாம். உழைச்சி விட்டு அது ஒன்று போல் வேகட்டும். போட்டு நல்லா மொழு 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 மொழுன்னு இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அருமையாக வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ அதை நம்ம வெந்து வரும்போதே தெரியும், அப்பப்போ லேசாக புடச்சிக்கிட்டு வரும், வெந்து உப்பி வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இந்த மீடியமான ஹீட்லேயே எல்லாத்தையும் நல்லா பொரிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நுர அடங்கின உடனே இந்த மாதிரி லைட்டாக நுர அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம தட்டு சீடை தயாராகிடுச்சு. நல்லா அருமையாக தயாராகிடுச்சு. இது வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா உப்பி இருக்கும். உப்பி உள்ளே கொஞ்சம் லேசாக சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் அது. வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு தட்டை சீடை அதான் செஞ்சுருக்கோம். அதாவது அந்த சீடை ரவுண்டில் போட்டு ஒரு அமுக்கு அமுக்கிட்டோம் நம்ம அது மாதிரி ஒரு தட்டை சீடை அது வந்து அருமையாக இருக்குது. இதையே நல்லா அந்த மாதிரி நைஸாக தட்டிட்டோம்னா நமக்கு மொறுமொறுப்பாக வந்துடும். எல்லாமே மொறுமொறுப்பாக தட்டையாக வந்துடும். அந்த அளவுக்கு நைஸாக தட்டினோம்னா. இப்போ இந்த மாதிரி டைப்பில் போட்டுக்கலாம். நம்ம சொன்ன மெத்தடில் இதே மாதிரி டைப்லேயும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சி போட்டோம்னா நல்லா மொறுமொறுன்னு வரும். அந்த நைஸாக தட்டி போட்டது நல்லா தட்டை நல்லா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. அடுத்து வந்து இது வந்து மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி சொன்ன மெத்தடில் வந்து ரெண்டு டைப்பில் போடலாம். அந்த மொறுமொறுப்பாகவும் தட்டை நைஸாக தேய்ச்சி போட்டால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு லுக்காக இருக்கணும், நல்லா பார்க்க நல்லா இருக்கணும். இது ஒரு மெத்தடில் இருக்கணும், நல்லா நல்லா இருக்குன்றதுக்காக நம்ம இந்த மாதிரியும் போட்டுக்கோம். ரெண்டில் எதுனாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா காரம் அது வந்து இதில் காரம் சேர்க்கலை. காரம் வேணுங்கிறவங்க காரம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு டேஸ்ட்டு, உப்பு டேஸ்ட்டுக்கு மட்டுமே நம்ம அந்த சீடையோட டேஸ்ட்டுக்காக அது சேர்த்துருக்கோம். நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம மாவை கிண்டி எடுக்கும் போதே உப்புமா மாதிரி இருக்குது சார்னு கூட நீங்கள் சொல்லலாம். இது வந்து அரிசி உப்புமா மாதிரி இருக்குன்ட்டு. ஆனால் அந்த கிட்டத்தட்ட அரிசி உப்புமா தான். சிலர் அந்த மாதிரிலாம் சாப்பிட முடியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள் செஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாம், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.